வணக்கம் மக்களே, பாருங்கள், இங்கே வந்து மாங்காய் செடி வைக்க போகிறேன். அதுதான் மொத்தம் க்ளீன் பண்ணிகிட்டு இருக்கேன். சரிங்களா? ஃபஸ்ட்டு க்ளீன் பண்ணிவிட்டு இதுக்குள்ளே வைக்கலாம். பாருங்கள், க்ளீன் பண்ணியாச்சு. மாங்காய் செடிக்கு தேவையான அளவுக்கு குழி நோண்டிக்கணுங்க. பாருங்கள், கொஞ்சம் ஈரமாக தான் இருக்குது. மழை வந்ததுனால ஈரமாக தான் இருக்குது, ஒன்றும் பிரச்சனை இல்லை. என்ன ரொம்ப ஹார்டாக ஒன்றும் இல்லை, ஸ்மூத்தாக தான் இருக்குது. அதனால் வந்துட்டு சின்ன கல்லுக்குட்டையை எடுத்துகிட்டு வந்தோம். சரிங்களா? போதுங்க, இவ்வளோ தான் இருக்குது. இந்த பாருங்கள், தென்னை மரத்தை வேரெல்லாம் வந்திருக்குது. அதனால வந்துட்டு ஜாஸ்தி இதாக எடுக்கல. பாருங்கள், செடி தான். ஓகேங்களா? அந்த செடி தான் வைக்க போகிறோம். பாருங்கள், செடி வச்சுட்டேன். இருக்கிற மண்ணெல்லாம் போட்டு தள்ளி விட்டுடணும். மண்ணெல்லாம் தள்ளி விட்டு பாருங்கள், அழுத்தி விட்டேன். சுற்றி அழுத்தி விட்டேன் பாருங்கள். செடி வந்து நல்லா சூப்பர் செடிங்க. கார்காய் ஒரு வருஷத்துலேயே காய் வரும். சரிங்களா? அதனால தான் அந்த மாதிரி செடியை எடுத்து வந்திருக்கேன். இது வந்துட்டு வாங்கிட்டு வரலைங்க. இது வந்துட்டு வேறு இடத்துல எங்கள் நிலத்துலேயே முளைச்சிருந்தது. அங்கேருந்து பிடுங்கி எடுத்துகிட்டு வந்தோம். அது நிலத்துக்கு இடையில இருந்தது. அங்கே ஃபுல்லாக நெயில் வரும்னு சொல்லிட்டு அங்கேருந்து பிடுங்கி எடுத்து வந்து இங்கே நடுறோம். சரிங்களா? நட்டுட்டுங்க. இந்த பாருங்கள், தண்ணி ஊற்ற போகிறேன். பாருங்கள், ஃபுல்லாக தண்ணி ஊற்றிட்டேன். ஓகேங்களா?